எங்களின் உணர்வோடும் உயிரோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் அவர்கள் படத்துல ஒரு பாட்டு வருது, நமது தாத்தா பட்டுக்கோட்டை எழுதுனது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. நீங்க திருந்தலும் இல்லைன்னா ஒரு நாள் அதுக்காக ரொம்ப வருந்தணும். அந்த அந்த நிலை உருவாயிரும், அந்த நிலை உருவாயிரும். எனக்கு மக்கள் இப்ப ஓட்டு போடுறானோ இல்லையா, அவன் என்ன சொல்றான் தெரியுங்களா? அடுத்து நீதான், அடுத்து நம்ம ஆட்சி தாங்கிறான் வந்துச்சு. அப்ப என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரியாது, பாத்துக்கிறங்க. இது ஒரு முறை. என்னை கேட்டா நான் தனிப்பட்ட முறையில் என் மக்கள் கூட்டத்துக்கு முன்னாடி நான் சொல்ல விரும்புறேன், இந்த நாட்டை ஒரு ஜனநாயக நாடு என்று சொல்லாமல் இது பணநாயக நாடு என்று அறிவித்து விடுங்கள். தேர்தல் நடத்தாதீர்கள், ஏலம் விடுங்கள். ஈரோடு கிழக்கு ஆ தேர்தல் ஆணையத்தின் மதிப்பியா இந்த தொகுதி நூறு கோடி. யார் எடுக்கிறா? அதிமுக பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி. எவ்வளவு? நூத்தி ஒரு கோடிங்க, நூத்தி ஒரு கோடி. ஏலம் எடுப்பார் கேட்கலாம், ஒரு ஒரு தரம் ஒரு தரம் எங்க நூத்தி ஐம்பது கோடி. ஆ பெரிய தரக்காரர், பெரிய பணக்காரர், அவர் நூத்தி ஐம்பது கோடி. ஏ ஏலத்தை விட்டு போப்பா, நாங்க பொழப்பாத்துட்டு போறோம், சும்மா ஒரு டெண்டர் விடு, ஏலம் விடு. அந்த பறக்கும் படைன்னு ஒண்ணு போட்டிருக்காங்க, அது படுத்து உறங்கும் படை. எங்க மரம் இருக்கோ அங்க வண்டியை நிறுத்திட்டு படுத்துக்கிறது. நான் வந்துகிட்டு இருக்கேன், இங்க பரப்புரைக்கு வந்துகிட்டு இருக்கேன். ஆஹா, லெப்ட் லெப்ட் வண்டி ஓர கட்டுவா. ஏ இங்க வாயா, பணம் கொடுக்குறேன், உள்ள இருக்காயா? ஏய் போயா. ஏன்னா காமெடிங்களாயிட்டாங்களே இவங்க. சரி, அதுல என்ன கதை தெரியுமில்ல? அவன் என்னை நிறுத்த என் பசங்க கருப்பு சட்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு கோட் சூட் போட்டு அந்த இது மாதிரி போட்டு சஃபாரியை போட்டு கட கடன்னு பத்து பேர் ஓடியாந்தான் பாருங்க. ஐயோ இவன் பெரிய சென்ட்ரல் மினிஸ்டர் போட்டு நிறுத்தி விட்டான். உண்மையில உண்மையில நடந்துருச்சு. அவன் அதுக்கப்புறம் பின்வாங்கிட்டான். ஏ கொடுமையா இருக்கு. வண்டியை திறந்தா ஒண்ணும் இல்லைங்க, நகைக ரெண்டு பெட்டி உள்ள வச்சு விடியா, எடுத்த பெட்டியில ரெண்டு உள்ள வச்சு விடுன்னு இருப்பேன். செலவு காசு இல்லையா? நான் கூட என்ன சொல்றேன், நீங்க காலையில இப்படி வீதி வீதியா போய் வாக்கு பதிலா அந்த கூட்டத்துல போய் உட்கார்ந்துருங்க. ஆளுக்கு ஆயிரம் ஐநூறு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்து அண்ணன்ட்ட கொடுங்க, தேர்தல் செலவுக்கு சாப்பாடு செலவு.
கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. புரியுதா? இதுல என்ன கொடுமைன்னா, இப்ப பாருங்க, எங்க எங்க அரபு கல்லூரி முதலீர் முதலிய முதல்வர் எங்க ஐயா பேசுனாங்க, தம்பி கிறிஸ்தவ இளைஞர் இயக்கத்தின் தலைவர்லாம் பேசுனாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன் என் மக்கள்கிட்ட, இந்த கிறிஸ்தவர் இஸ்லாமிய மக்கள் எதுக்காக திமுக வாக்கு செலுத்தணும் சொல்லுங்க? ஒரு காரணம் சொல்லுங்க, ஒரு காரணம் சொல்லுங்க. பிஜேபியை வரவிடக்கூடாது, வரவிடக்கூடாது, அவ்வளவுதானே. பிஜேபிக்கு போடாத, that's all. திமுகவுக்கு ஏன் போடணும்? இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு இவர்கள் செய்த ஒரு நன்மை, ஒரே ஒரு நன்மை, புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்கிறார் இயேசு பெருமான். அவர் பத்த வச்சு விட்ட புரட்சி தீயை நீங்க எச்சி துப்பி அடைச்சு விட்டீங்களே. எங்க அந்த தீ? எங்க அந்த தீ? அந்த தீச்சுடரை அணைய விடாமல் பாதுகாக்கிற புரட்சியாளர்கள் தான் நாம் தமிழர் கட்சியிலே கால்கடுக்க பயணிக்கிற என் தம்பி தங்கைகள். அவன் நடக்கிறான், சோர்ந்தால் ஒரு கடை வாசலே வீட்டு வாசலே துண்டை விரித்துக் கொண்டு படுக்கிறான், மறுபடியும் எந்திரிச்சு பயணிக்கிறான். ஏனென்றால் அவன் ஏற்றுக்கொண்ட கோட்பாடு அப்படி. எப்படி? பசி என்றால் பத்து நாள் கிடப்பேன், பயணம் என்றாலும் நூறு நாள் நடப்பேன். அதான் எங்க கோட்பாடு. புரட்சியாளர் சேகுவேரா எங்களுக்கு கற்பித்திருக்கிறான். ஒட்டிய வயிறு, உறுதியான கால்கள், எளிய சுமை, இதுதான்டா ஒரு புரட்சியாளருக்கு முதல் தகுதிங்கிறான். பாரு, ரெண்டு மூணு நாளைக்கு அந்த துணியை தோல்ல போட்டு தண்ணியை வச்சுட்டு அவனே நடந்து வந்துட்டு இருப்பான் பாரு. இப்படி ஒரு இப்படி ஒரு படையை காட்டுறா தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் வரலாற்றிலே கிடையாது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அது அழிவுக்கான காலம். அப்ப என்ன நடக்கும்? அநீதி அநீதி இழைக்கும் நீதிபதிகள், பொய்யுரைக்கும் வழக்கறிஞர்கள், துரோகம் செய்யும் அமைச்சர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் காலத்தில் வாழ நேரிட்டால் நீ வரி செலுத்தாதே என்கிறார். வரியை செலுத்தி அவனுக்கு வலிமைப்படுத்தி விட்டுறாதேங்கிறாங்க. நம் வரி செலுத்துவதோடு மட்டுமல்லாமல் வாக்கும் செலுத்தி அவர்களுக்கு வலிமை கொடுத்து விடும். என்னைய விட என்ன உனக்கு பாதுகாப்பு வந்துட போகுது? சொந்த பிள்ளை என்னைய நம்பாம எவனுக்கும் நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கியா? என்னைய போட்டு வெல்ல வை. உன்னை எத்தனை காலத்துக்கு சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி ஏமாத்திருக்கான். சிந்திக்கிறியா இல்லையா? படிக்கிறீல்ல? எப்படி நீ சிறுபான்மையான? ஏ ஆக சிறுபான்மையா ஐயா ஸ்டாலின் தாப்பா, அவர் குடும்பம் தான். எம்ஜிஆர் சிறுபான்மை, ஜெயலலிதா சிறுபான்மை, கருணாநிதி ஜெயலலிதா சிறுபான்மை. நீ அவர் சிறுபான்மை மக்களின் தலைவன். ஆமா, அவர் சிறுபான்மை மக்களின் தலைவர் தான். அவரே சிறுபான்மை தானே. உலகத்துல எங்கேடா சாதி மதத்தை வச்சு இனத்தை அடையாளம் கண்டான்? யாரை பிரிச்சது? மனிதரை எவன் அடையாளம் கண்டான்? அப்படி மொழி இனம்தான் அடையாளம். மொழி வழியே தான் தேசிய இனங்கள், நிலங்கள். உலகம் பூரா தான், உலகம் பூரா இதான் வரலாறு. ஆனா இந்த நிலத்துல உன்னை சிறுபான்மையினை எப்படி நீ நம்பின? ஏய், அவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அவனும் இந்த நாட்டின் குடிமகன், நீனும் இந்த நாட்டின் குடிமகன். அவனும் வரி செலுத்துறா, நீனும் வரி செலுத்துற. அவனும் வாக்கு செலுத்துறா, நீனும் வாக்கு செலுத்துற. இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்கு வேண்டாம் என்று எண்ணுகிற பாரதிய ஜனதா, இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களின் வரி வேண்டாம். நல்ல ஆண்மகன் சொல்லு பாப்போம், சொல்லு பாப்போம். அஞ்சுற அஞ்சுற கோழைய அஞ்சுற நீ நீ வேற வேற நாட்டுல வாழ்ற, வேற கிரகத்துல வாழ்ற. இது ஒன்னாடு, இது ஒன்னிலம். உனக்கு இல்லாத உரிமை எவனுக்கு உண்டு? எதுக்கு அஞ்சுற, எதுக்கு பயப்படுற? ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான். எழுந்து நில், எழுந்து நில். தன்மானமிக்க தமிழ் என்ன பிள்ளைகள் எழுங்கள். தாய் தந்தையரை போய் நீ திருத்திக்கிட்டு இருக்க முடியாது. அவன் நம்மள மூளையை கழுவி விட்டுருவாங்க. அவன் பேசுறது எப்படிங்கிறீங்க? பரம்பரையா அதிமுக. என்ன பரம்பரை? திருட்டு திரும்ப ட்ரெயின் ஏறி வந்த பரம்பரை. என்ன பரம்பரை அவனுக்கு? என்ன பரம்பரை? தமிழ்நாடு பூரா இப்ப எங்க கல்வெட்டுல எல்லாம் உங்க பரம்பரை பெருமை தான் எழுதி வச்சிருக்கு. ஒரு கொடுமை. அது நான் வந்து தம்பி என்னட்டெல்லாம் நீங்க கேட்கறது வீண் தம்பி, நான் திமுக அடிமை தம்பி. சிரிச்சேன். என்ன தம்பி சிரிக்கிறேன்னு? அடிமையா இருக்கிறத பெருமையா சொல்ற ஒருத்தனை இப்பதான் பாக்குறேன். உங்களெல்லாம் என்ன பண்றது, என்ன பண்றது? பகுத்தறிவு, முற்போக்கு, அது இதெல்லாம் பேசிட்டு ஒரு அடிமை கூட்டத்தை தயார் பண்ணிட்டாங்க. தயார் பண்ணிக்கிட்டு எங்க தளபதி வந்துட்டாங்க, இப்ப எங்க ஐயா, எங்க சின்ன ஜமீன், எங்க ஐயா உதயநிதியும் வந்துட்டாங்க, அவங்கள பார்க்க போறோம், முதலமைச்சராக்கி பார்க்க போறோம். அடுத்து அப்படியே ஐயா இன்பநிதியும் ஆக்கிட்டோம்னா அதை பார்த்துட்டேன்னா நான் இறந்துருவேன் அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், ஏ சீக்கிரம் அவரை ஆக்கி விடுங்க, இப்போ இருந்தாலும் சாகட்டும். கொடுமை பிடிச்சும் கொடுமை. சிந்தனை சிந்தனை. நமக்கு அந்த குடும்பத்தை விட்டா வேற குடும்பம் சரி வராது. ஏ உன் குடும்பம் கூட உனக்கு சரி வராதையா? இவன் ரெண்டு முறை எம்எல்ஏவா இருந்திருக்காங்க இந்த ஆளு. இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க மக்கள். இதே கால கொடுமை, கால கொடுமை. என்ன செய்யறது சொல்லுங்க? ஒரு ஒன்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்கள் பாருங்க, சும்மா இல்ல. தண்ணி ஊற்றி எழுப்புனா கூட எந்திரிக்க தயங்குவான்ட்டு தாமதமாக வெந்நீர் ஊற்றி எழுப்புறான். வெந்நீர் ஊற்றி.
பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியே வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே சிம்புட் பறவையே சிறகை விரி, எழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவெளி. இங்கு நாட்டிற்கு இழிகழுதை ஆட்சியா? கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழி பற்றெங்கே, விழிப்புற்று எழுகிறார். எந்திரி எந்திரி. இந்த பாக்களை எல்லாம் படிச்சுட்டு நீ படுத்து உறங்கினால் நீ இனம் மாறிட்டா உன் மரபணு செத்துருச்சு, செத்துருச்சு. பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையால். இந்த நரிகளை வேட்டையாடுகிற வேங்கை புலிகளாக நாம் மாற வேண்டும் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் கவனத்தில் வச்சுக்கணும். புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கான காலம் இல்லது. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார், இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாகணும். புலம்பாது. நான் ஒரு கோட்பாடு தான் தம்பி, எங்கள் தலைவன் எங்கள் கற்பிச்சது. செய்யினால் செத்துமடி கிடையாது, செய்யினால் சாகடி. தகுதி உள்ளவை தப்பி பிழைக்குங்கிறார் சார்லஸ் டார்வின். தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும். அது குரங்குலையும் சரி, பாம்புலையும் சரி, நாயிலையும் சரி, நரியிலையும் சரி, பூனையிலும் சரி, புலியிலையும் சரி, யானையிலும் சரி, காட்டா மிருகத்திலையும் சரி, நீர் யானையிலிருந்து எல்லாத்திலும், பூச்சி வண்டு பூரான் எல்லாத்திலுமே தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும். இந்த கோட்பாட்டை சுருக்கி என் தலைவன் கற்பார், கொள்பவன் வெல்வான். That's all your honour. சும்மா வந்து என்ன செய்யறது, நம்ம விதி, நமக்கு வேற வழி இல்லை சொல்லாத, புலம்பாத. திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, விடு ரெண்டை, உங்க பிள்ளைகள் நாங்க இருக்கிறோம். நீ நமக்கு தான், நமக்காகத்தான் ஜோசப் ஸ்டாலின் சொல்றார். என்ன சொல்றாருங்க, உலகில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே இருந்தது இல்லை. வரலாற்றில் அப்படி ஒன்றும் செய்தில்லை. இந்த படையை தோற்கடிக்க தோற்கடிக்க முடியல, இப்படி ஒரு படை இருந்ததுன்னு இல்ல, உலகத்திலே இல்லை. அப்படின்னா இது என்னது? இதை தோற்கடிக்க முடியாதா? பணம் கொடுக்காமல் மக்களுக்கு இந்த இந்த என்ன சொல்றது, சமைக்கிற எந்திரம், அந்த குக்கரு, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், இந்த குக்கருக்குள்ள இவங்களை தூக்கி போட்டு அமைக்க இப்படி வேக வச்சு விட்டுறணும் எல்லாத்தையும். இப்படிதான் குக்கர் தானே கொடுத்தீங்க, குக்கரு, அப்புறம் கொலுசு, என்ன கொடுமை பாருங்க.
என்ன கொடுக்குறாங்க? வேட்டி சேலையா? எப்படி பாருங்க, நம்ம எப்படிப்பட்ட இனக்கூட்டம் பாருங்க. இந்த வேளாண்மை செய்தலை நெசவையும் வந்து தொழில் என்றே சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அது தொழில் அல்ல, அது தமிழர் வாழ்வியல் பண்பாடுங்கிறான். எங்கள் வாழ்க்கை முறையடாது. உழவு செய்வோம் உயிரை காக்க, நெசவு செய்வோம் எங்கள் மானத்தை காக்க, ரெண்டும் தலையாயதுங்கிறான். தலையாய கடமைங்கிறான். ரெண்டையும் செய்கிற என் மக்களை நம்பித்தான் இந்த இடத்துல இருக்க. நான் உங்கள் பிள்ளை வந்தால் வேளாண்மையும் பாதுகாக்கப்படும், நெசவும் பாதுகாக்கப்படும். அந்த மின் கட்டணம் உயர்த்தி நெசவ நெசவு விசைத்தறிகளை மூடுற அளவுக்கு, நூல் வலையை ஏற்றி அந்த விசைத்தறியை இயங்க முடியாத அளவுக்கு செய்கிற ஆள் கிடையாது. நான் உங்க மகன், நான் ஏமாற்ற மாட்டேன். நான் குறை கேட்க வந்தவன் அல்ல, அந்த குறையை தீர்க்க வந்தவன். நான் வானத்திலிருந்து இந்த பூமியை காக்க, ரட்சிக்க, மீட்க வந்தவன் அல்ல, உங்கள் வயிற்றிலிருந்து வந்தவன், உங்கள் வழி சுமந்து நிற்பவன், உங்கள் கனவு சுமந்து நிற்பவன், உங்களை கையை கண்ணீரை துடைக்க கைகளை நீட்டி வருபவன். நீ என்னைய மறந்துட்டு நீ கை சின்னத்துக்கு போட்டு, முதல்ல இந்த கை சின்னம் என்ன சின்னன்னு சொல்லு. இந்த நாட்டை ஐம்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆண்டு இந்த நாட்டில் இருபத்தெட்டு கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார் என்றால் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய கட்சி. பச்சிளம் குழந்தைகள் பசியோடு பல கோடி குழந்தைகள் உறங்கச் செல்கிறார் என்றால் அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய கட்சி. பாரதிய ஜனதா இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்க காரணம் மக்கள் அல்ல, காங்கிரஸ். அதன் கூட இருந்து ஆட்சி செய்த திமுக. சகிக்க முடியாத, பொறுத்து கொள்ள முடியாத ஊழல் லஞ்சத்தால் மக்கள் வெறுத்துட்டான். பத்தாண்டு தொடர்ச்சியா கொடுத்து பார்த்தான், இவங்களை சகிக்க முடியல, தூக்கி போட்டான். அவர் ஏறி உட்கார்ந்துட்டாரு, அதிகாரத்தை பிடிச்சுக்கிட்டார். தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிற புலன் விசாரணை அமைப்பு, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் எல்லாம் மாண்புமிக்க ஐயா மோடி அவர்களின் ஐந்து விரல்கள் ஆயிடுச்சு. நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். That's all. அப்ப இது விளங்கிக்கணும். இப்ப அவர் நம்மகிட்ட ஒரு பெட்டி தான் இருக்கு, துணி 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 பெட்டி. நம்ம ஓட்டு பெட்டியை நம்பி நிற்கிறோம். அவங்களுக்கு ரெண்டு பெட்டி இருக்கு, பணப்பெட்டி, இன்னொன்று ஓட்டு பெட்டி. அதுல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஓட்டு இருபத்தி ஓட்டு டிஜிட்டல் இந்தியா, இது எண்ணியல் இந்தியா அப்படி நாங்கள் அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருப்பாங்க. எண்ணியல் இந்தியா தானே. அதான் ஏழு அந்த இருபத்தி ஏழாம் தேதி முடிஞ்சோடனே இருபத்தெட்டு சொல்லி சொல்லிட வேண்டியதானே. இருபத்தேழு முடிஞ்சிருது வாக்குப்பதிவு. இரவோட ரூபா டக்கு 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 டக்குன்னு ஒரு தட்டுன்னு கடை கடன்னு எண்ணி சொல்லிட்டு போகுது. ராத்திரிக்கு சொல்லிட வேண்டியதானே. தானே இந்த அப்பா ஈரோடு கிழக்குல இவங்க தான்ப்பா எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிட்டு போக வேண்டியதானே. அது எதுக்கு ரெண்டு மூணு நாள் உள்ள இருக்கு பெட்டி? ஏன்னா மாத்தணும்ல.
நீ எண்ணியல் இந்தியா தானப்பா. அமெரிக்காவில் ஐந்து ஐம்பது மாகாணங்கள் என் உடன் பிறந்தார்களே, ஐம்பதுலேயும் ஒவ்வொன்றும் நேர அளவு. ஒன்று பதினொன்று மணினா ஒன்று பதினொன்றரை இருக்கும், பதினொன்றைனா பதினொன்னே முக்கால் இருக்கும், ஒன்றுனா பன்னெண்டு இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாகாணத்திற்கும் நேர நேர அளவு மாற்றம் இருக்கு. அவன் எங்கே பாருங்க, வாக்கு எந்திரம் கிடையாது, வாக்கு சீட்டு. அவன் மனித கழிவு இருக்கு பாருங்க, மனித கழிவை எந்திரம் அள்ளுது. அந்த குழிக்கல போயிட்டு அள்ளிட்டு வந்துருது. மனித கழிவை எந்திரம் அள்ளுது. வாக்கை மனிதன் கையால போடுறான், வாக்கு சீட்டு முறை. அவன் கூட டிஜிட்டல் டிஜிட்டல் டெவலப்லாம் பேசி பீத்தி தெரியல. இங்க வாக்கை எந்திரத்தில் போட வைத்து மனித கழிவை மனிதனே அள்ளி கொண்டிருக்கான். எப்படி? ஏன்னா அள்ளுறவன் ஏழுங்கிறனால அவன் அதை பத்தி கவலைப்படல. கோயில்ல மணி அடிக்கிறாங்க பாருங்க குருமார்கள், அவங்களுக்கு கை வலிக்கும்ட்டு மணியை தொங்க விட்டு ஒரு சுத்தியில போட்டான். இங்க பொத்தான அழுத்தினா அது டாயிங் டாயிங்னு அடிக்கும். ஏய் போய் பாருங்க கோயில்ல, ஏ என்ன சிரிக்கிற, போய் பாரு, கோயிலுக்கெல்லாம் போங்க போய் பாருங்க. ஏன்னா அவருக்கு கை வலிக்கும், எனக்கு அங்கே விஷவாய் தாக்கி நான் செத்தாலும் போனாலும் அந்த மலத்துக்குள்ளேருந்து கழிவுக்குள்ளேருந்து எந்திரிச்சு வராலும் ஏன் இல்லை, ஏன்னா ஏன் இல்லை, அதை பற்றி கவலை இல்லை. நான் வந்தால் என்ன நடக்கும்? இதை கை கிட்ட போடு, அதை எந்திரத்துட்டு அள்ளுவேன். That's all, முடிஞ்சு போச்சு. எல்லாம் அமெரிக்கா போல அது போல இங்க செய்யி. சிங்கப்பூர் மாதிரி, சிங்கப்பூர் சிங்கப்பூர் சிங்கப்பூரை ஊழல் லஞ்சம் இல்லாத நிர்வாகம் இருக்கு. இங்க ஊழல் லஞ்சமே தான் நிர்வாகம் இருக்கு. அதுக்கு என்ன பண்றது சொல்ல? ஃபார்மாலிட்டிஸ் தெரியுமில்ல உங்களுக்கு? என்னங்கய்யா அப்போ அங்கே ஐம்பது லட்சம் கொடுத்தோங்க, இங்கே டபுள் ஆயிடுச்சு, ஒரு கோடி. எந்த காலத்தில் இருக்கீங்க நீங்கள்? அதான் ஃபார்மாலிட்டிஸ். நீ குடிக்க வச்சு கொடு, அதை அங்கிட்டு வாங்கி இங்கிட்டு கொடுப்பா, அப்போ இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு கொடுப்ப. பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா ரேஷன் கடையில் ஒரு வரிசை, இந்த பக்கம் சாலைக்கு இந்த பக்கம் டாஸ்மாக் கடை, இங்கே காசு வாங்கிட்டு குறுக்க ஒரு சாலை கிடந்து அங்கே போய் வரிசை. அமைச்சர் சொல்கிறாரு, அது திருப்பி சாயந்தரம் எங்ககிட்டே வந்துடும். இதுதான் டெவலப்பு. மாக்காயக்க தோழர்கள் பாடுவாங்க, எங்க நாடு ஆகுது வல்லரசு அமெரிக்கா போல, எங்க நாடு ஆகுது வல்லரசு, படியரிசி ரெண்டு ரூபா எங்க நாடு வல்லரசு, விடிஞ்சா கக்குசுக்கு நாலு ரூபா எங்க நாடு வல்லரசு, வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம் நொந்தே நொந்தே சாகுறோம், சதம் அடிச்சா டெண்டுல்கர் எங்க நாடு வல்லரசு, படிச்ச டிகிரி எல்லாம் டீ மாஸ்டரு எங்க நாடு வல்லரசு, பங்கு சந்தை ஏறுது மேல பங்கு சந்தை ஏறுது மேல, எங்க நாடு வல்லரசு. விளைஞ்ச நெல்லு வேலை ஊறுது கீழே, எங்க நாடு வல்லரசு. வந்தே வந்தே மாதரம், ஏ மாதரம்.